ஹல்லேலூயா. இயேசுப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கன்னியாகுமரி பட்டணத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, கன்னியாகுமரிக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே, இயேசு ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise Lord Jesus, hallelujah. Praise Lord. Praise Lord Jesus, hallelujah. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த பா கன்னியாகுமரி பட்டணத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம். அன்புள்ள ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே. ஹல்லேலூயா. Praise Lord, praise Lord. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தானே மக்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கன்னியாகுமரி மாவட்டத்திற்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. உங்களோட கிருபைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உங்க மகிமைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அருண் பிரசாந்த், அருண் பிரசாந்துக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தானே ஜனங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தானே ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதில் பார்த்தீங்கன்னா அருண் பிரசாந்த், ம் அதில் பார்த்தீங்கன்னா நானும் கன்னியாகுமரி. பிரைஸ் லார்ட் சகோதரா, பிரைஸ் லார்ட். நீங்கள் கன்னியாகுமரியா? Praise Lord. ஏசப்பாவினுக்காக முதல் லைக் பண்ணால் அருண் பிரசாந்த் அவர் என்ன போட்டிருக்காருன்னா முதல் லைக் போட்டிருக்கேன்னு சொல்கிறாரு. நான் அவருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Praise Lord Jesus. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த கன்னியாகுமரிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த கன்னியாகுமரியில் கூட ஆண்டவரே இருக்கிற தடைகளை மாற்றுவீராக. உம்முடைய கரம் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்ப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்கள் செய்ததான நன்மைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்திற்காக நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே நன்றி ஒரு துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கூட இந்த கன்னியாகுமரிக்காக ஜெபிக்கிறதான ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே நன்றி ஒரு துதிக்கிறோம்ப்பா. சுபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளில் கூட இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தானே ஆனால் ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தானே ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பீராக. எசப்பா, உம்முடைய கரம் இருக்க வேணுமா ஜெபிக்கிறோமப்பா. ஏசப்பா, அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கான ஜனங்களை தகப்பனை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த கன்னியாகுமரியில் இருக்கிறதான ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசு ராஜா, உடைய கிருபை இறங்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. இயேசு ராஜா, அந்த கன்னியாகுமரி தேசத்துல ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை தர வேணுமா ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த கன்னியாகுமரியில் இருக்கிறதான ஜனங்களை தகப்பன் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, முப்பத்தெட்டு மாவட்டங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே, நாளில் கூட ஆண்டவரே அப்பா உம்முடைய கிருபையினால, இரக்கத்தினால, சத்தியத்தினால ஒரு பெரிய ஒரு அற்புதங்களை கன்னியாகுமரி மாவட்டத்தில் செய்யணுமா ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரே இந்த கன்னியாகுமரியில தான் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கன்னியாகுமரியிலான ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணுமாக.